அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உடல் தூய்மை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நம்பிக்கை கொண்ட ஒரு அடியார் அங்க தூய்மை செய்யும் போது முகத்தை கழுவினால் கண்களால் பார்த்து செய்த பாவங்கள் அனைத்தும் முகத்தை கழுவிய நீருடன், நீரின் கடைசி துளியுடன் முகத்திலிருந்து வெளியேறுகின்றது. அவர் கைகளை கழுவும் போது கைகளால் பற்றி செய்திருந்த பாவங்கள் அனைத்தும் கைகளை கழுவிய தண்ணீருடன் அல்லது தண்ணீரின் கடைசி துளியுடன் வெளியேறுகின்றன. அவர் கால்களை கழுவும் போது கால்களால் நடந்து சென்று செய்த பாவங்கள் அனைத்தும் கால்களை கழுவிய நீரோடு அல்லது நீரின் கடைசி துளியோடு வெளியேறுகின்றன. இறுதியில் அவர் பாவங்களிலே இருந்து தூய்மை அடைந்தவராக அந்த இடத்திலே இருந்து செல்கிறார். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் 412 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் உடல் சுத்தம், உடை சுத்தம், இருப்பிடம் சுத்தம் என்ற சுத்தங்களை கடுமையாக வலியுறுத்துகிறது. ஒருவருடைய பாவங்களுக்கும் உடல் அங்க தூய்மை செய்யப்படுவதற்கும் உண்டான தொடர்புகளை தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அங்க தூய்மை செய்வதன் மூலமாக அவருடைய வெளி உடலில் உள்ள அழுக்காறுகள் மாத்திரம் நீங்கவில்லை, மறைமுகமாக அதில் படிந்திருக்கக்கூடிய பாவக்கரைகளும் நீங்கிவிடுகின்றன என்று இஸ்லாம் தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. உடல் சுத்தம் குறித்து இஸ்லாம் அதிகமான விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. கடமையான குளிப்பின் மூலம் உடல் முழுவதையும் சுத்தமாக வைத்திருப்பது அல்லது தினம் தினம் வழமையான குளிப்பின் மூலம் உடல் முழுவதையும் சுத்தமாகவும் புத்துணர்ச்சியுடனும் வைத்திருப்பது, இப்படி இஸ்லாம் காட்டித் தந்த வழிமுறைகள் இன்று நம்மில் அதிகமானவர்களுக்கு இலகுவான முறையில் நோய் தொற்றிக் கொள்வதற்கு, நோய் வராமல் இருப்பதற்கு முதல் மருந்து சுத்தம்தான் என்பதை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். உடல் ஆரோக்கியத்தோடு வாழவே நமக்கு அறிவியல் மருத்துவ ரீதியான உண்டான தகவல்கள் வழிகாட்டி தருகின்றன. உடல் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டுமென்றால் இந்த சுத்தம் மிக அவசியமாகிறது. சுகாதாரத்தோடு அகம் புறம் சுத்தமாக வாழ வேண்டும். அது சம்பந்தமாக விழிப்புணர்வை இஸ்லாம் மிக தெளிவாக ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நோயற்ற வாழ்வும் மன அமைதியுமே சிறந்த வழி. இன்றைக்கு பெரும்பாலான மனிதர்கள் தம்முடைய உடலையும் சுற்றுப்புறச் சூழலையும் சுத்தமாக வைத்திருக்காமல் இருப்பதனால் தங்களுக்கும் தங்களை சூழ உள்ளவர்களுக்கும் கேடு விளைவிக்கும் சில நிலைகளை அவர்களே தங்களுக்கு தாங்களேயே ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். கேடு விளைவிக்கக்கூடிய விதத்திலே தம்முடைய வாழ்வை அமைத்து கொண்டு உடல் உள ரீதியான ஆரோக்கியத்தையே இழந்து விடுகிறார்கள். நாளின் துவக்கத்திலேயே இஸ்லாம் சுத்தத்தை வலியுறுத்துகிறது. பெரும்பாலான நோய்கள், அந்த நோய்கள் சுத்தமின்மையினுடைய விளைவாகத்தான் உருவாகிறது என்பதையெல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இத்தகைய சூழ்நிலையிலே நம்முடைய உடலையும் உள்ளத்தையும் சுற்றுப்புறத்தையும் சுத்தமாக வைத்துக்கொண்டு ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.